என்னோட தொழில் நான் முன்பு செய்தது போல் பத்து பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு வாய்ப்பு கொடுத்தார். மகன் பத்தாவது படிச்சிருக்கான். மகன் பத்தாவது படிச்சிருக்கான். அவன் பரீட்சை எழுதியிருக்கான்.
சும்மா எல்லாம் ஒரே கேள்வியாக பேசுறீங்க.
அருட்பெரும் சபையாக விளங்கும் பிரபஞ்ச சபையிலிருந்து கிளை சபையாக, துணை சபையாக, இல் சபையாக ஆற்றல் கொண்டு அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்திருக்கும் அற்புத திருத்தலம் அதிலே அருகாமையில் அவர் ஆற்றலோடு எறும்பீசனுடைய இணையோடு துணையோடு அமர்ந்திருக்கும் இல் சபையில் நடைபெற்ற சச்சங்க பெருவிழாவில் கலந்துரையாடி சித்தனோடு உரையாடி அகத்தியன் கூறுகின்ற சச்சங்க பெருவிழாவில் ஆசி கேட்டு அதன் பொருட்டு வந்தமர்ந்து நற்பெருவிழா கண்டு சிவப்பெருவிழா கண்டு சிவசச்சங்கம் நிகழ்வுறும் இத்தகைய சூழலதிலே ஆற்றலாக வந்து அமர்ந்து அற்புத நிலை கொண்ட திரு சிவகூரை தலமதில் வினா தொடுக்கும் சீடனே, தன் இல்ல நிலையின்பால் தொடுக்கின்ற அத்தகைய வினா சிற்சில இடையூறுகளால் சிற்சில இடையூறுகளால் ஏற்பட்ட அத்தகைய தன்னுடைய உடல் உபாதைகள் உடல் உபாதைகள் நல் செயல்பாடோடு நடைபெறவும் உபாதைகள் அகற்றப்பட்டு நல் செயல்பாடுகளோடு தன்னுடைய தொழில் வளங்கள் பெறுவதற்குரிய வேண்டுதல் நிலைகளை கேட்கின்ற சபை தொடர்பாளருக்கு, பிரபஞ்ச மகா சபையினுடைய இல் சபை தொடர்பாளருக்கும் அகத்தியன் ஆசி கொடுத்து நல் ஆசி கொடுத்து இல் சபையாக விளங்குகின்ற அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய இல் சபையில் இல் சபையில் வருகின்ற சஷ்டி பெருநாள் அன்று வரும் சஷ்டி பெருநாள் அன்று நீர் உம்முடைய கைங்கரிய நிலையாக அகத்தியன் கூறுகின்ற ஆகம நிலை பிரபஞ்ச மகா சபையினுடைய இணை சபையாக துணை சபையாக பல்வேறு இல் சபைகள் அமர்ந்திருந்த பொழுதும் யாம் கூறுகின்ற இல் சபையாக இருக்கக்கூடிய பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடனாக சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக அமர்ந்து இல் சபையை நடாத்தி வருகின்ற பூபதி என்கின்ற நாமம் கொண்ட அத்தகைய சீடனுடைய இல் சபையில் வரும் சஷ்டி நாளன்று, அத்திதி நடைபெற்று கொண்டிருக்கின்ற அன்றைய நாளன்று உம்முடைய உம்முடைய வயதும் உம்முடைய இல்லாளினுடைய வயதையும் உன் மகவினுடைய வயதையும் ஒன்றாக கூட்டி வருகின்ற அத்தகைய கூட்டல் நிலையோடு கூட்டல் நிலையோடு உமது உமது உயரம் உமது சரீர உயரமதை உமது சரீர உயரமதையும் உமது இல்லாளினுடைய சரீர உயரமதையும் உமது மகவினுடைய சரீர உயரமதையும் ஒன்றாக கூட்டி யாம் கூறிய இத்துணை நிலைகளையும் ஒன்றாக கூட்டி வருகின்ற அத்தகைய கூட்டல் நிலைதனை அறுபடை வீட்டு திருமுருகனுடைய ஆற்றலோடு நடைபெறுகின்ற அற்புதமான அத்தகைய ஆறு என்கின்ற எண்ணோடு எண்ணோடு அதனை பெருக்கலாக மாற்றி அதனை பெருக்கல் தொகையாக மாற்றி வருகின்ற அத்தகைய தட்சணை நிலைதனை ஓர் வெண் துணியில் மஞ்சள் தோய்ந்த வெண்மை நிற துணியில் நீர் உம்முடைய குலதெய்வத்தினுடைய நாமத்தினையும் பிரபஞ்சமகா சபையினுடைய நாமத்தினையும் சிவமகா வாழை சித்தனுடைய நாமத்தினையும் ஒன்றாக ஓர் முறை ஓர் காகிதத்தில் எழுதி அத்தகைய மஞ்சள் துணியில் தோய்த்து அதனை சஷ்டி திதி முடியுகின்ற நாளிகை பொழுதுக்குள் அவ் இல் சபையில் இருக்கக்கூடிய பூஜை அறைதனில் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுடைய திருவடியில் அத்தகைய தட்சணை நிலையினை சமர்ப்பித்து ஆற்றலாக அத்தகைய பூஜை அறையினுள் நின்றவாறு பிரபஞ்சமகா சபை நோக்கி நின்று மூவேழு முறை அகத்திய நாமத்தினை ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமத்தினை நீர் உமது இல்லாளோடு மகவோடு அத்தகைய இல் சபை சென்று அத்தகைய கைங்கரிய நிலையினை நிறைவேற்றி வருகின்ற வாசி பெருநாளன்று இதுபோன்று நடைபெறுகின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றல் கொண்ட கோமாதா பூஜையை வந்து கண்டுகளிக்க யாம் அகத்தியன் யாம் நற்கட்டளையிட்டு ஆகம நிலையோடு கூடிய இந்நிலையினை சலன சஞ்சல நிலைகளுக்குள் செல்லாது உள்ளுக்குள் கேள்வி கணைகள் இல்லாது அற்புதமாக இத்தகைய ஆகம நிலையினை கையாண்டு உமது உமது நிலைதனை உமது நிலைதனை உம்முடைய சரீர நிலைதனை உம்முடைய அருள் பொருளீட்டல் நிலைதனையும் யாம் உள்ளிருந்து உமது அகத்திலிருந்து உமது அகத்திற்குள் உள்ளிருந்தும் காப்போம் என்றும் அகத்தியன் யாம் நற்கட்டளையிட்டு நல்ல ஆசி கொடுத்து இத்தகைய ஆகம நிலைதனை எவரிடத்திலும் உமது இல்லாள் மகவோடு கூறி வேறு எவரிடத்திலும் கூறாது உமது உறவாளர்களோடு இணைந்து கூறாது அற்புதமான இத்தகைய ஆகம நிலையினை கையாள யாம் அகத்தியன் நல்ல ஆசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம். ஆசிகள் பெருவாழ் உமக்கு கொடுத்து சலன சஞ்சல நிலையில்லாது சரணாகதியோடு ஆகம நிலையினை கையாளுகின்ற பொழுது அகத்தியமே சிவபெருமானிடம் வேண்டி நிற்கின்ற அற்புதமான இத்தகைய நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அகத்தியன் யாம் ஆசி கொடுத்து அமர்கிறோம் சீடரே.
உங்களுக்கு புரிஞ்சதா? புரிஞ்சுது. நம்மள.